Okay, Shaithan the father, father of Shaithan யாருன்னு தெரியுமா? இப்போ நான் சொல்ல போகிறேன், இவன் தான் ஃபாதர் ஆஃப் ஷைத்தான். அது என்னன்னு சொன்னால், again it's from a real story, so நீங்கள் குயிக்காக பிடிச்சி கொள்ளிடும். அது என்னன்னு சொன்னால், let's say அவனுக்கு ஒருத்தர் ஒரு டென் டாலர்ஸ் தர இருக்கிறார். Okay, whatever the amount or anything, அவர் உங்களுக்கு கடன், ஏதோ ஒரு வகையில் கடன். இப்போ நீங்கள் இதை கேட்டுக்கொண்டே இருக்கிறீங்க, சரியா? உங்களுக்கும் தெரியுமா அந்த டென் டாலர்ஸ் அவனுக்கு ஒரு பெரிய விஷயமே இல்லை, அதால் தானே நீங்கள் கொடுத்திருப்பீங்க. ஆ, பெரிய ஒரு அமௌண்ட்டை கொடுத்து மாட்ட போகிறோம் இல்லையே மோஸ்ட்லி. அப்போ என்ன நடக்கும்? ஆனால் இப்போ அவர் வந்து நீங்கள் அதை கேட்குறீங்க, அதை இழுத்து அடிக்கிறதுக்கு அவன் என்ன தெரியுமா சொல்லுவான்? வேணா ஃபாதர் ஆஃப் என்ன ஷைத்தான், ஃபாதர் ஷைத்தானுக்கே அப்பா. ரைட், நீங்கள் இது ஒரு வாட்டி கன்வின்ஸ் ஆகிக்க மாட்டீங்க, இப்போ கன்வின்ஸ் ஆகுங்க பாருங்க. அப்போ நீங்கள் கேட்டுட்டீங்க தானே. இப்போ சொல்கிறான், கடனை திருப்பி தராமல் அவங்களுக்கு என்ன ரெஸ்பான்சிபிலிட்டியை அவர் செய்ய வேணும், அதை செய்யாமல் உங்களோட மூளையை கழுவுற எப்படின்னு சொன்னால், உங்களோட மண்டையை கழுவுற என்னன்னு சொன்னால், ஆ இப்படித்தான் உங்களுக்கு வந்து மேடம் இந்த அதை நான் கட்டாயம் தந்துடுவேன். ஓ, அதையும் சொல்கிற அதையும் சொல்கிற இப்போ நான் கொஞ்சம் உரமாக தானே கேட்போம், என்ன எங்களுக்கு தெரியும் என்ன விட்டா ப்ரைவேட் ஜெட் வாங்கிடும். இப்போ இவருக்கு இந்த பத்து டாலர் ஒரு விஷயம் இல்லை, இந்த ஆயிரரூவா ரெண்டாயிரரூவா விஷயம் இல்லை. அதை தராமல் இருக்கிறதுக்காக வேண்டி அப்போ ஏழை கோவம் வரும் வேணும். என்னப்பா நாங்கள் நடந்து போய்ட்டு கொண்டிருக்கிறோம், நீ விட்டா ப்ரைவேட் ஜெட் வாங்குவாய், இது முடியப்பா, என் வேற நான் பார்க்கிடுவேனா? இப்போ அதை தராமிக்கிறது மட்டும் இல்லை, உங்களோட மூளையை கழுவுறேன்னு சொன்னால் நீங்கள் உரமாக கேட்பீங்கண்ணே. இப்போ உரமாக கேட்டால் மூளையை கழுவுறேன்னா இது இது இல்லை, நீங்கள் அப்படி இதாவானம் ஏண்டா இது வந்து ஷைத்தாண்ட வேலை. எது ஷைத்தாண்ட வேலை? நாங்கள் இப்போ இவர் கடன் தர வேணும், அதை தராமல் இவர் மனசு அடிச்சு கொண்டே இருக்கிறேன். அதை நாங்கள் திருப்பி உரமா இஸ்லாமிக் மெத்தடில் உரமாக தான் கேட்குவேன். இந்த பபா கேஸ் எல்லாம் இல்லை அப்படின்னா தான் எல்லாம் நம்ம பொல்லு வச்சுட்டு பாஞ்சிடுவாங்க. ஸோ அது திங் is, அந்த முறையில் சரியாக கேட்டால் போல இவருக்கு சொல்கிறேன்னு ஷைத்தான் உங்களே மேந்தே அந்த ரிலேஷன்ஷிப்பை உடைக்க போகிறான். ஓகே, ஏன் அப்படி இது பண்ண வானம் அப்படின்னு மண்டே கழுவு. எப்படி ஆட்கலனா சரி, இப்படி ஆட்கலாம் நீங்கள் எல்லாம் கண்டே நிற்பீங்க. இப்போ நீ யோசிப்பீங்க, அடே இவன் என்னடா இது, நான் இவனை பவைச்சு பார்த்தா மற்ற எல்லாரும் பிச்சைக்காரன். சரி, இவன் என்னதான் எங்கள்கிட்ட கடன் எடுத்துக்கொண்டு அதை தராமல் இருக்கிறத மட்டுமில்லை, பட் மண்டையை கழுவி கொண்டிருக்கிறான். ஷைத்தான ஷைத்தான பிள்ளை சொல்லி கொண்டிருக்கிறான். உனக்கு இஞ்சி என்ன யாரை பிள்ளை சொல்ற, அவனை பிள்ளை சொல்றேன்னு. இது ஷைத்தான்ட பிள்ளை. டே ஷைத்தான் என்னப்பா செய்ய, நீ திருப்பி கொடுத்தா கேம் ஓவர். ஆ அதை குதுக்காமிக்கிறதுக்கு அவன் அதை எதிர்த்து அடிக்கிறதுக்கு இவங்க செய்கிற வேலை தான் இது. இப்போ விளங்குதா Father of Shaithan? என்ன ஷைத்தானுக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லை. ம் நீ எடுத்தா நீ குடு. நீ இப்போ ஷைத்தானா மூணாவது மனுஷனை கொண்டதை போட்டு அவனை நராதுக்கான அவன் நராதை போயிட்டுவான். இப்போ உன்னோட டிரான்சாக்ஷன் செஞ்சு நான் நராம போகாமல் இருந்தால் சரி. அப்போ நீ என்னண்டா அவனை விட பெரிய ஷைத்தான் ஆயிக்கிறேன். மிச்சம் கவனமாயிடுங்க. எப்படி மிச்சம் கவனமாயிடுங்க. இப்படி ஒன்று ரெண்டு ஸ்லீப்பர் செல்ஸ் இல்லை, நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கானது இருக்குது. Father of Shaithan. இப்படி ஆட்களை கண்டீங்கண்டா திருத்த போகாதீங்க. நான் ஆல்ரெடி அவன் யாருன்னு சொல்லிட்டேன். ஷைத்தானை திருவு திருத்தவே இயலாம், இவனை திருத்தேனுமா? அதோட சலாம் கொடுத்துட்டு கடனாவது காசாவது ரெஸ்பான்சிபிலிட்டி ஆகுது ஆளை வீடு இந்த சொல்லிட்டு எஸ்கேப் ஆகிற வழியை பாருங்க. இவனுக்கெல்லாம் இறைவனை தவிர யாரும் இவனுக்கு அறிவை கொடுக்கோமேதான், தண்டனை கொடுக்கோமேதான், புத்தியை கொடுக்கோமேதான், அவனுக்கு எதுவுமே செய்யலாம். ஓகே, வேற எந்த வேலையும் செய்ய போயிட்டு உங்களை பாதுகாத்துக்கொள்ளுங்க. உங்களுக்கு இறைவன் உங்களோட கொண்டாந்து தருவான். சரி, நீங்கள் எதுவும் கொண்டாட கொண்டு வந்ததும் இல்லை, கொண்டாட போகிறதும் இல்லை, இடையில தந்ததும் இறைவன் தந்தது தான். அதைத்தான் ஏதோ ஒரு வகையில் நல்ல எண்ணத்தில் இவன் கையில் கொடுத்தீங்க. சரி, ஆள விடும். ஓகே, ஸோ ஏண்டா தருவேன்னு சொல்லுவான் டைம் வாங்கியிருக்கணும், தரமாட்டேன்னு சொல்லுவான் டைம் வாங்கியிருக்கேனும், தந்து கொள்ள இல்லாமல் இருக்கிறேன்னு சொல்லுவான் டைம் வாங்கியிருக்கேனும். இதெல்லாம் தாண்டி இது ஷைத்தான் தான் இது பிரச்சனை போடுறான்னு சொல்கிறவன்ட்ட சூரியனா சந்திரனா பெருசின்னு சொன்ன கேட்டால் என்ன என்ன சொல்கிற, விளாடிமிர் புட்டின் ஜப்பான் பிரசிடென்ட் அந்த சொல்லிட்டு அவங்கள கன்ஃபியூஸ் பண்ணிடுவாங்க. ஓகே, டேக் கேர். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.